வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஆசான் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் நம்மோடு சுக்மமாக நிறைந்து இன்றைய சிந்தனையை சிறப்பித்து தருவாராக. இன்றைக்கு ஒரே இரவில் முப்பத்தைந்து கவிதைகள் என்ற தலைப்பில் சிந்திக்கிருக்கின்றோம் அன்பர்களே. அகத்தவம் செய்து செய்து மனதின் அலைச்சுழல் வேகத்தை குறைந்து வைத்திருக்கும் போது மனம் நுண்ணிய நிலைக்கு செல்கின்றது. பொதுவாக மனித மனம் பீட்டா, ஆல்பா, தீட்டா, டெல்டா அலைச்சுழல் வேகத்திற்கு இயங்கும். தவத்தில் வரும்பொழுது முதல்ல ஆக்கினை தவத்தில் எட்டு முதல் பதிமூணு அலைச்சுழலுக்கு மனம் செல்கின்றது. அதன் பிறகு தீட்டா அலைச்சுழல் நான்கு முதல் ஏழு அலைச்சுழலுக்கு வருகின்றது. டெல்டா அலை நிலத்தில் ஒன்று முதல் மூன்று அலைச்சுழலுக்கு மனம் இயங்குகின்றது. இந்த டெல்டா அலையில் அகத்தவம் செய்து செய்து மனதை ரொம்ப நுண்ணிய நிலைக்கு கொண்டு போகிறவங்க மகான்கள். சுவாமிஜி சொல்கிறாங்க, அகத்தவம் செய்ய அல்லது ஏதேனும் ஒரு உளப்பயிற்சியில் ஈடுபட்டு சித்தி ஆனால் தானாகவே இந்த அரித்துயில் அருள் விளக்க நிலை உண்டாகும். தானாக உண்டாகிற போது ஏதோ ஒரு தெரியாத சப்ஜெக்ட் நீங்கள் ஏதோ உணர வேண்டும் என்று இருக்கிறது பாருங்க. அது எந்த அலை நீளத்தில் வந்தால் உணர முடியுமோ அங்கே போகிற போது அது வருகிறது. நீங்கள் பொதுவாக என்ன நினைக்கிறீர்கள் என்றால், இது வந்து கற்பனையாக நமக்கு ஒரு எண்ணம் வருகிறதே, அது போலத்தான் இதுவும் ஒரு எண்ணம் அப்படின்னு நினைக்கிறோம். அப்படி அல்ல அப்படின்னு சுவாமிஜி சொல்கிறாங்க. எத்தனையோ எண்ணங்கள் வருது, அதில் இதுவும் ஒரு கற்பனையான எண்ணம்னு நம்ம நினச்சிக்கிறோம். அப்படி கிடையாது. அந்த அரித்துயில் அருள் விளக்கம் எப்போ கிடைக்கும் அப்படின்னா அந்த டெல்டா அலைச்சுழல் தான். அந்த நிலையில் உண்டாகும் எண்ணங்கள் எல்லாம் உண்மையை வெளியிடக்கூடியது. அந்த நாளில், அந்த நேரத்தில், அந்த இடத்தில் நடந்த நிகழ்ச்சி வான்காந்த பதிவிலிருந்து அது விரிந்து அந்த இடத்தில் எடுத்து காட்டுகிற போது நீங்கள் எப்படி ஒரு தொலைக்காட்சியில் அந்த டிவி ஷோ பார்க்குறீங்களோ அதே போல் பிரபஞ்ச நிகழ்ச்சிகளை ஒன்று ஒன்றாக அதனுடைய பரிணாமத்தையும் இயல்பையும் ஒவ்வொன்றையும் நாம் பார்க்க முடியும்னு சுவாமிஜி சொல்கிறாங்க.
அப்போ அந்த நிலையில பழகி கொண்டா, பழக்கம் வந்து விட்டதானால் எவருக்கும் அரித்துயில் அருள் விளக்கம் கிட்டும். இதை அருள் தந்தை எப்படி கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஒரு சமயம் வள்ளலாருடைய நூல்களிலிருந்து ஒரு பாடலை படித்தாங்களாம். அதில் சொல்கிறார் வள்ளலார், இப்பொழுது என்னுடைய உரை வரும் நேரம் என்று. அதாவது மனம் ஒரு ஆழ்ந்த அமைதி நிலைக்கு வந்திருக்கிறத உணர்கிறார். இறைவனுடன் நான் பேசக்கூடிய நேரம் வந்துவிட்டது என்று வள்ளலார் சொல்கிறார். அதை படித்தாங்க சுவாமிஜி புத்தகத்தில். அதை படித்த உடனே அவருக்கும் அருள் தந்தைக்கும் அதே மாதிரி உணர்வு ஏற்பட்டதாம். வள்ளலாருக்கு கிடைச்ச மாதிரி எனக்கு நீண்ட காலமாக அதிகாலை மூன்றரை மணியிலிருந்து ஐந்தரை மணி வரை தூக்கம் வருவதே இல்லை. அந்த நேரத்தில் நான் இறைநிலை தவம் செய்வேன், துரியாதீத தவம் செய்வேன். அங்கு இருக்க இருக்க நானும் இன்னொன்று நினைக்க வேண்டியது இல்லாத நேரம். அதே சமயம் என்னை பற்றியும் இன்னொருவர் நினைக்காத நேரம். அது ஒரு காரணம். ஏன்னா நம்மை யாரும் நினைக்காத ஒரு நேரத்தை தேர்ந்தெடுத்து நாம் தவம் செய்யும் பொழுது மனம் ஓர்மை நிலையில் நல்லா சீர்மை, கூர்மை, நேர்மை என்ற நான்கு நிலைகளும் அங்கே சித்தியாகும். அப்போ எண்ணங்கள் ஒருமுகப்படும் போது நாம் ஆராய்ச்சி செய்யும்போது நம்மளோட ஆராய்ச்சியோட முடிவை நாம் நன்கு தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அடுத்து சுவாமிஜி சொல்கிறாங்க, நீங்கள் தவத்தில் உட்கார்கிற போது உங்களை பற்றி அன்பாகவோ அல்லது வேறு வேண்டுதலாகவோ அல்லது கோபமாகவோ யாராகிலும் நினைத்தார்கள் என்றால் அந்த அலை வருகிற போது உங்களுடைய அலைச்சுழல், மனதின் அலைச்சுழல் எப்படியோ மற்றவர்கள் நினைவு அலையால் தாக்கப்படும். இவற்றையெல்லாம் தாண்டி மனம் உறுதியாக நிற்க பழக வேண்டும். அதற்கு நீண்ட நாட்கள் ஆகும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி நேரத்தில் மன விரும்பி அலை அப்படியே நின்று உள்ளே சூப்பர் கான்ஷியஸ் ஸ்டேட்டு என்ற நிலைக்கு அங்கு வரக்கூடிய காட்சி தான் இறைவன் குரல். இதை வந்து சுவாமிஜி அவங்க ஃபிலாசபி ஆஃப் யூனிவர்சல் மேக்னட்டிசம் என்னும் அந்த புத்தகத்தில், வான்காந்த தத்துவம் அப்படிங்கிற புத்தகத்தில் எழுதியிருக்காங்க. இன்னும் அதில் எழுதின கவிகள் எல்லாம் அந்த சூப்பர் கான்ஷியஸ் ஸ்டேட்டுக்கு என்ற நிலைக்கு வரும்போது வந்த கவிகள்னு சொல்கிறாங்க. ஞானமும் வாழ்வும் புத்தகத்தை எடுத்து பார்த்தா அதுலேயும் பல கவிகள் அதே நிலையில், அந்த அரித்துயில் நிலையில் அந்த காட்சியில் வந்ததுன்னு குறிப்பிடுறாங்க. உடனே அப்படியே அந்த காட்சி வந்த உடனேயே கவியும் வரும். கவியில் வரக்கூடிய எழுத்துக்களை பார்த்தீர்களானால் எழுத்துக்களை நாம் அடுக்கி அந்த மாதிரி எழுதவே முடியாது. ஞானமும் வாழ்வும் என்ற நூலில் உள்ள பாடல்களில் முப்பத்தைந்து பாடல்கள் ஒரே இரவில் வந்தன. அந்த மாதிரி அந்த நிலை எல்லோருக்குமே வருகிறது என்று சொல்றாங்க சுவாமிஜி. எப்படி வரும்? பழக பழக தான் அந்த நிலை, அரித்துயில் நிலை வரும். அப்படி பழக பழக வந்து கொண்டே இருக்கும்போது திடீரென்று மனதின் அலை வேகமாக அடிக்கும். பிறகு படிப்படியாக குறையும், ஒரு கட்டத்தில் நின்றுவிடும். அப்படி நிற்கிற போது தான் அந்த இறைநிலையும் நம்மளுடைய அறிவு நிலையும் ஆதி நிலையும் அதில் நடக்கக்கூடிய திருவிளையாடல்களும் அப்போதுதான் காட்சியாகும். அந்த காட்சியை ஒரு தரம் கண்டால் போதும். ஏனென்றால் அந்த காட்சியில் ஏற்படக்கூடிய அனுபவத்திற்கு நம்மளுடைய மூளையினுடைய செல்களுடைய அடுக்கும் உடல் செல்களினுடைய அடுக்கும் ஒத்துப்போவதோடு இல்லாமல் அதில் ஒரு பதிவும் ஏற்பட்டு போகிறது. அந்த பதிவு ஒரு தரம் ஏற்பட்டால் மீண்டும் மீண்டும் நினைக்கிற போது எல்லாம் அதுவே எடுத்து காட்டும் அப்படின்னு சுவாமிஜி குறிப்பிடுறாங்க. இந்த தத்துவத்தை ஒரு முறை முதுநிலை பேராசிரியர் அவர் ஆர் எம் ஜே ராமநாதன் ஐயா இந்த பதிவோடு ஒப்பிட்டு விஞ்ஞானி மேரி கியூரி அவர்களோட வாழ்க்கையில் நடந்த முக்கிய நிகழ்ச்சியை குறிப்பிட்டு காட்டினாங்க. ஒரு ஆராய்ச்சியை அம்மையார் செய்து கொண்டிருந்தாங்க. முடிவுகள் கிடைக்கல. ரொம்ப நேரம் ஆய்வு செஞ்சு கொண்டே இருந்தாங்க. காலையில் எழுந்து பார்க்குறாங்க, அவங்க ஆய்வேட்டு கட்டுரையில் அந்த ஆய்வுக்கான முடிவுகள் அப்படியே இருந்தன. உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியம். மேரி கியூரி உற்று உற்று பார்க்குறாங்க. அது எல்லாமே அம்மையாரோட கையெழுத்து தான். எப்படி இது சாத்தியம்னு யோசிச்சு யோசிச்சு பார்க்குறாங்க. ரொம்ப அமைதி நிலைக்கு மீண்டும் அதே நிலைக்கு அவங்க மன அலைச்சூழல் வருது. அரைத்துயில் நிலையில் அம்மையார் எழுதியிருக்கிறாங்க இரவில். அது காலையில் அந்த நிலையை கடந்து சாதாரண நிலைக்கு வரும்போது அவங்க இரவில் எழுதுனது அவங்க நினைவுக்கு வரல. மீண்டும் அதே அலைச்சுழல் மனம் ஈடுபடும் பொழுது அவங்க செய்த ஆராய்ச்சியோட முடிவுகளை மீண்டும் அவங்க படிக்கிறாங்க. படித்த பிறகு பிறகுதான் அவங்களுக்கு புரிஞ்சுது. அப்போ இந்த அரித்துயில் அருள் விளக்கம் சாதாரண மனிதர்களுக்கும் கிட்டும். ஆனால் பயிற்சி செஞ்சு மனதை நுண்ணிய அலைச்சூழலுக்கு கொண்டு வர்ற போது தான் அந்த அருள் விளக்கம் கிட்டும். மகான்களுக்கு எப்பொழுதும் அரிதியில் அருள் விளக்கம் கிடைக்கும். இப்படி ஒரு நிலை இருக்கிறது என்பதை நாம் சுவாமிஜி வாழ்க்கையில் நடந்த பல நிகழ்ச்சிகள் மூலமாக இன்னும் ஒப்பிட்டு பார்த்து நாம் புரிந்து கொள்ளலாம் என்று கூறி இத்துடன் இந்த சிந்தனையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRI AMUTHAM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.